Hello friends, chappathi poori பரோட்டாக்கெலாம் ஏற்ற ஒரு சைட் டிஷ் இந்த வெஜ் குருமா. ஹோட்டலில் மட்டும் எப்படி சுவையாக இருக்குது, நம்ம வீட்லேயும் செஞ்சு பார்க்கலாமா? நான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன் இந்த மெத்தட் படி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய வெஜிடபிள் சேர்த்து தேங்காய் மசாலாலாம் அரைச்சி ஊற்றி அட்டகாசமாக நான் செஞ்சு காமிச்சிருக்கிறேன். நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? Hello friends, welcome to SAI'S Veg Special. இப்போ இந்த வெஜ் குருமா செய்கிறதுக்கு என்னென்ன காய்கறிகள்லாம் தேவைப்படுதுன்னு பார்த்துக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்துருக்குறேன். அது மாதிரி தக்காளி ஒரு மூணுலேருந்து நாலு எடுத்துக்கோங்க. கேரட் ஒரு மூணு கேரட் எடுத்துக்கோங்க. பீன்ஸு, பச்சை பட்டாணி, அது மாதிரி குடமிளகாய் எடுத்துக்கோங்க ஒன்று, உருளைக்கிழங்கு ரெண்டு, பீன்ஸு கொஞ்சம். இப்போ இந்த காலிஃப்ளவரில் ஒரு கால்வாசி அளவுக்கு நான் எடுத்துக்க போகிறேன். இஞ்சி வெள்ளைப்பூடு இந்த மாதிரி இடிக்கல்ல வச்சு க்ரஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இஞ்சி பூண்டு ஃப்ரெஷ்ஷாக செய்யும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ குருமா செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு சமைக்கிற எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு அஞ்சாறு கிராம்பு போட்டுக்கோங்க. அன்னாசிப்பூ ஒரு மூணுலேருந்து நாலு சேர்த்துக்கோங்க. பட்டை ஒன்று சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இடித்த இஞ்சி வெள்ளைப்பூடியும் சேர்த்துக்கோங்க. இஞ்சியும் வெள்ளைப்பூடும் நல்லா வதங்கட்டும். இஞ்சி வெள்ளைப்பூடு வதங்கினதும் நம்ம பொடியாக நறுக்கியிருக்கிற வெங்காயத்தை இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதோட ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வ வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு காய்கறிகளும் இதோட சேர்த்துக்க வேண்டியது தான். உரிச்சு வச்சுருக்கிற பட்டாணி சேர்த்துக்கோங்க. இதோட பொடியாக நறுக்கின கேரட்டு சேர்த்துக்கலாம். இதோட பொடியாக நறுக்கின உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின பீன்ஸ், குடமிளகாய், காலிஃப்ளவர் நல்லா பிளான்ச் பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த காய்கறிலாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாமே பொடியாக நறுக்கி இருக்கிறதுனால ஈஸியாக வெந்துடும். குக்கரில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. காரத்துக்கு ஏற்றபடி சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். பத்தலாட்டி திரும்ப டேஸ்ட் பார்த்துட்டு போட்டுக்கலாம். சாம்பார் பொடி உப்பு எல்லாம் ஒன்று சேரும்படியாக நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. காய்கறிகள்லாம் வேகிற டைமில் நம்ம மசாலா அரைச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், நாலு பல் வெள்ளை பூண்டு சேர்த்துக்கலாம்.
பொட்டுக்கடலை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நாலஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். எல்லாமே சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ காய்கறிகள்லாம் நல்லா வெந்துருச்சு. குழஞ்சும் போகலை, அதே சமயத்தில் எல்லாமே நல்லா ஒன்று போல் வெந்திருக்குது. நம்ம குக்கரில் வச்சோம்னா இந்த காலிஃப்ளவர் பூவெலாம் ரொம்ப குழஞ்சிரும். அதனால தான் எனக்கு தனியாக வேக வச்சுருக்கிறேன். இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்ச இந்த தேங்காய் மசாலாவையும் சேர்த்துடலாம். கடைசியாக மிக்ஸி ஜார்லேயும் தண்ணி லைட்டாக ஊற்றி கலந்துக்கலாம். இதோட தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடணும். கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து இறக்கிற வேண்டியதான். இப்போதைக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆனவுடனே ஓரளவுக்கு நல்லா கட்டி ஆகிடும். ஸோ சூப்பரான நம்மளுடைய ஹோட்டல் ஸ்டைல் வெஜ் குருமா வீட்லேயே சுவையாக செஞ்சுட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அனுப்புகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.